Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக குட்டி பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடியதான சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். என்ன ரெசிபின்னு வந்து நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சீக்கிரமும் செய்யலாம், அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் பிள்ளைங்க சாப்பிடுவோம். ஓகேங்களா? இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், ஒரு 3 உருளைக்கிழங்கை நான் அவிச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது பொட்டேட்டோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கும் அந்த டைமில் நீங்கள் அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 2 பொட்டேட்டோவோ 3 பொட்டேட்டோவோ 4ஓ 5ஓ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு வந்து நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து, பாத்திரத்தை காணுமே, இந்த மாதிரி தேங்காய் துருவி இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து நீ நல்லா துருவி எடுத்துக்கோங்க. நீங்கள் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான், சரிங்களா? துருவினாலும் சரி, நல்லா ஸ்மாஷ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். இது பாருங்கள், நல்லா அவிஞ்சிடுச்சு. லாஸ்ட்டில் எடுக்கும்போது பாருங்கள் எந்த மாதிரி ஆயிட்டுன்னு. இந்த மாதிரி இப்படி எடுத்துட்டாலும் ஓகே தான். மீதி இருக்க ரெண்டையும் சேர்த்து இது வந்து எப்படி சொல்கிறதுனா, சின்ன பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்குலாம் போயிட்டு வரும்போது ஈவினிங் டைமில் நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பீங்க பார்த்தீங்களா, அதுக்கு இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு நீங்கள் வரும்போது செஞ்சு வச்சுட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருப்பாங்க. இல்லைன்னு வந்து ஸ்நாக்ஸ் நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் சரி, ஒரே ஒரு உருளைக்கிழங்கை மட்டும் நல்ல பெரிய உருளைக்கிழங்கா வேக வச்சு இந்த மாதிரி பண்ணுங்கண்ணே. இப்படி தான் உட்காந்து பண்ணணும்னு கிடையாது, கையை வச்சு ஒரே ஒரு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாலும் சரிதான். இப்போ வந்து இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இது வந்து பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன், ஒரு 2 ஸ்பூன். அதாவது நீங்கள் உங்கள்கிட்ட பிரெட் க்ரம்ஸ் இல்லைன்னா ப்ரெட்டு வந்து வாங்கிட்டு ஒரே ஒரு சுற்று போட்டு மிக்சியில் ஒரு அடி அடிங்க, அடிச்சுட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, அந்த சைடில் இருக்கிறது மட்டும் பிரெட் க்ரம்ஸ் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாவு சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன், அதையும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவைன்னா கடைசி நம்ம போட்டுக்கலாம், கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு போட்டு பிசையும் போது கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா திரும்ப சோள மாவு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு எடுத்துக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே காரத்துக்கு நம்ம உப்பு, தனி மிளகாய்த்தூள். இப்போ நம்ம தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா கை வச்சு நம்ம பிசைஞ்சு எடுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து இப்போ சில நேரம் அப்படி தண்ணி விட்டு இருந்த மாதிரி இருக்கும். அப்படின்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பிரெட் க்ரம்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, எனக்கு கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி தான் இருக்குது. ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும் கரெக்டாக. நான் திரும்பவும் சொல்கிறேன், கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா பிரெட் க்ரம்ஸும் கொஞ்சம் நமக்கு அந்த சோள மாவும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ண ஆரம்பிச்சாச்சு. சூடு பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி பாலாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நான் கீழே வந்து கோதுமை மாவு தான் போட்டிருக்கேன். இல்லை ஆயில் வேணால் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஓகே, அப்படியும் ஊற்றிக்கலாம், ஊற்றிக்கலாம். போட்டு கொஞ்சம் திக்காக வந்து உருட்டிக்கோங்க.
கொஞ்சம் திக்காக இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி நான் ஒரு எப்படினாலும் நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப்புக்காக எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரவுண்டை வந்து இப்படி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, நீங்கள் சின்னதாக வேணால் கொஞ்சம் சின்னதாக்கிக்கோங்கண்ணே. எனக்கு வேறு பார்த்தேன், இதான் செட்டான மாதிரி இருந்துச்சு. நான் ரவுண்டுக்காக இதை எடுத்துருக்கேன். நல்லா ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்டு இதோடய ஏறி வந்துச்சு. இப்படி வச்சுட்டு இதுக்கு பென்சில் எடுத்திருக்கேன். நமக்கு வந்து என்ன பண்ண போகிறோம், கண்ணு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம இப்போ ஸ்மைலி செஞ்சு கொடுக்க போகிறோம். அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி. அடுப்பில் எண்ணெய் நீங்கள் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனோட எட்ஜை இந்த மாதிரி ஒரு வாய். நமக்கு அதுக்குள்ளே எண்ணெய் வந்து சூடாயிரும். மீதி இருக்கிறத நீங்கள் எடுத்துடலாம். இப்படி அழகாக எடுத்துட்டு மீதி இருக்க மாவு வந்து இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல கொஞ்சம் வந்து நான் செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மீதி உள்ளதை நம்ம செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு, அதனால் ஃபஸ்ட்டில் உள்ளது வந்து முடிச்சிடலாம். பாருங்கள், நமக்கு கண் ஒன்று வந்து சிரிக்குது, ஒன்று கோவமாக இருக்குது, ஒன்று அழுற மாதிரி இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, ஒரு நாள் நல்லா போட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டாச்சு. எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம எடுத்துட வேண்டியதான். நம்ம ஸ்மைலி பார்த்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு. நல்லா எண்ணெய் வடிச்சுக்கோங்க, வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன், இன்னும் நிறைய இருக்குது நம்ம பண்ணுறதுக்கு. பட் நம்ம வீடியோவை முடிச்சுட்டு உங்களுக்கு காமிச்சிட்டு மீதியை நான் பண்ணிவிட்டு நான் செய்கிறேன். ஓகே, அதுக்காக தான் நம்ம வந்து பாதி செஞ்சுட்டு மீதி அப்படியே வச்சுருக்கேன். பாருங்கள், நம்மளுடைய ஸ்மைலி எல்லாம் ஒன்று ஒன்று கோவத்துலேயும் இருக்குது. பாருங்க, இது நல்லா ஆறிடுச்சு. அதை எடுத்து சாப்பிடுவோம். இதை வந்து ஒரு சாஸோடு நீங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுங்க. ரொம்பவே பிள்ளைங்க விரும்பி அவ்வளோ ஒரு இஷ்டமாக சாப்பிடுவாங்க. கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், கொண்டாட்டம் தான் பிள்ளைகளுக்கு. இது வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா நம்ம காரம் போட்டிருக்கோமா, எண்ணெயே விட்டோம் இந்த டிஷ்ஷை ஃபுல்லாகவே நானே காலி பண்ணிடுவேன். இது சூடாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து உருளைக்கிழங்கு நமக்கு போட்டுக்கிறதுனால கட்டாயமாக நல்லா தான் இருக்கும், அது தெரிஞ்சது தான். இருந்தாலும் நீங்கள் ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி சிம்பிளான ஒரு இதுதான் கட்டாயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு வந்து எப்போவுமே நீங்கள் வந்து சிஸ்டரோட நேம் தெரியல, அதையும் சொல்லிடுறேன். ரெகுலராக எனக்கு கொடுத்துட்ருக்காங்க. என்னென்னா நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நிதானமாக நீங்கள் வந்து பேசுங்க அப்படிங்க. ஸோ நான் வந்து ஒரு எமோஷனாக டக்குன்னு சாப்பிடும் போதே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஸோ இப்போ நான் ஒரு இதாக முடிச்சிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.